அதனுடைய 4வது வசனத்திலே, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார். என்ன வார்த்தைங்க! நம்ம எதை பார்த்து பயப்படுறோமோ அதை பார்த்து அவர் பரியாசம் பண்ணுகிறார். ஆண்டவர் அவர்களை இகழுவார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் அதை இமேஜின் பண்ணி பாருங்க. நம்ம ஒரு பிரச்சனையை பார்த்து நடுங்கிட்டு இருக்கிறோம்ல, அந்த பிரச்சனை அவர் பார்த்து சிரிக்கிறத, ஆமா, எப்படிங்க இருக்கும்? நாம கஷ்டப்பட்டு துடிக்கும் போது நம்ம அப்பாவோ நம்ம அம்மாவோ வந்து சிரிச்சா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அப்படிதாங்க இருக்குது, அப்படிதான் இருக்கு. ஆண்டவரே என்னால தாங்க முடியல. அவர் சிரிக்கிறது நம்மளை பார்த்துல. சத்துரு நம்மை பார்த்து சிரிக்கும் போது அவர் சத்துருவை பார்த்து சிரிக்கிறார். உன் தேவன் யார் என்பதை அறிந்து கொள். ஏன் அவர் சிரிக்கிறார் தெரியுமா? ஏன் அவருக்கு தெரியும் இது விருதா காரியம். ஏன் நம்ம பயப்படுறோம் தெரியுமா? ஏன்னா நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதான் அந்த அன்பின் ஆழத்தை பாரு. நீ பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனால. ஆமென். நம்ம அது ஏதோ ஒரு சர்டிபிகேட் மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறதுனால அவர் பாராட்டின் அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். ஆமே ஆண்டவரே, எனக்கு இது போதும் ஆண்டவரே, ஆண்டவரே கடைசி வர இவன் என் பிள்ளை, இது போதும்பா. பிள்ளைகள் என்று அழைக்கப்படுறதுனால நம்ம இதை பார்க்கல, இது வந்து ஏதோ ஒரு சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்டாயா? ஏற்றுக்கொண்டேன், இன்று முதல் நீ அவருடைய பிள்ளை, ஆமென் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, இதுக்கு பின்னாடி பெரிய போராட்டம். போன வாரம் கேட்டவன் போராட்டம், போராட்டம். நப்தலி போராட்டத்துக்கு பிறகு வந்தவர். பெரிய போராட்டம். சிலுவையில துடிக்கிறார், துடிக்கிறார், துடிக்கிறார். துடித்து துடித்து அணு அணுவா செத்தார். என்ன பிள்ளையாக்க அணு அணுவா அணு ஓர் அதுல ஒரு வார்த்தை இயேசு பதறி பேசியிருந்தா கூட நான் இன்னைக்கு பிள்ளை இல்லை. அவர் கதறினார். ஆனா பதறி ஒரு வார்த்தை கூட ஆண்டவர் இவன் வேண்டாம், ஆண்டவர் என்னால வலி தாங்க முடியல, இவன் வேண்டாம் அப்படி சொல்லியிருந்தா முடிஞ்சு. ஒரு வார்த்தை கூட மாறி வரல வாயிலிருந்து. இதுதான் சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம். என்ன பிள்ளையாக்கணும் நினைச்சிட்டார், என்ன பிள்ளையாக்கிட்டார். என்னையா தேடி நீ உம்மை மறந்தவோ
துரோகினா
குளோரி என்னையா.
தேடி ஐயா இயேசுநாதா, அடிமை உமக்கே இனிதான்.
பரலோகத்தில், அதாவது நமக்கு விரோதமா ஒரு பெரும் கூட்டம் கூடி இவன் இன்னைக்கு இல்லாம ஆக்கிறேன்னு சொல்லும் போது ஆண்டவர் வந்து நல்ல காமெடி ஷோப்பா, அவர் நகைக்கிறாராம், அவர் இகழுவாராம். ஆண்டவர் நான் எவ்வளவு சீரியஸா என் மேட்டரை சொல்லிட்டு இருக்கு, நீங்க சிரிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆமென். ஜாதிகள் விருதா காரியத்தை சிந்திப்பானே. கோலியாத் தாவீதை பார்த்தது என்ன சொல்றான் தெரியுமா? என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்னு சொல்லும் போது கர்த்தர் என்ன செஞ்சிருப்பார் நினைக்கிறீங்க? தாங்க முடியல. சிரிப்பு. சிலர் ரொம்ப சீரியஸா வந்து பேசுவாங்க தெரியுமா? ஆமென். சிலர் சொல்லுவாங்க, நான் இன்னைக்கு ஃபாஸ்டிங், உடனே வீட்டில் இருக்கிறவங்க சிரிப்பாங்க, நீயா? நான் ஆகஸ்ட் ஃபுல்லா ஃபாஸ்டிங் இருக்க போறேன், நீயா? ஏன்னா நடக்காதுன்னு தெரியும். கோலியாத் இப்படி நிக்கிறான், வந்து இஸ்ரவேல் எல்லாம் பயந்துட்டு இருக்கும் போது தாவீது வாரான் தடியும் தூக்கிட்டு, உங்கள் சார்பாய் வந்தவன் எங்கே அப்படி தேடிட்டு இருக்கும் போது நம்ம அண்ணன் தாவீது, ஹலோ இங்கே. இப்ப தாவீது வா, உன்னை நான் கொன்று உன் மாம்சத்தை பறவைகளுக்கும் மிருகங்களும் கொடுப்பேன்னு சொல்லும் போது ஆண்டவர் பார்த்து ஆமென் அப்படி சொல்லும்போது என்ன இருந்தாலும் தாவீதுக்கு நெஞ்சு பக்கு பக்குண்டா இருந்திருக்கும். இஸ்ரவேலர்களுக்கும் சரி தெரியாம இவன் அனுப்பிட்டோமோ. ஆமென். ஆண்டவர் அப்படி இகழுவார், ஆண்டவர் வந்து நகைப்பார். அதே நேரத்தில் அவர் நகைக்கிறவர் மாத்திரமல்ல, இகழுகிறவர் மாத்திரமல்ல. அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது அவர் தமது கோபத்தில். ஆண்டவர் எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்க மாட்டார், எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்க மாட்டார். அவர் கோபத்தில் எழுந்தருளி, ஹல்லேலூயா. எனக்கு ஒரு பிரச்சனை வர்றதை பார்த்து எப்பவுமே அப்பா சிரிச்சிட்டு இருக்க மாட்டா. எனக்கு ஒரு கஷ்டம் வர்றதை பார்த்து எப்பவுமே அப்பா சிரிச்சிட்டு இருக்க மாட்டா. அவர் கோபத்தில் எழும்பி, அவர் கோபத்தில் எழும்பி என்ன செய்வார் தெரியுமா? அவர்களை கலங்க பண்ணுவார். எப்படி கலங்க பண்ணுவார்? 6வது வசனம், நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோனில் என்னுடைய ராஜாவை.
சீயோனில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார்.
அவர் கோபத்தில் எழும்பி என்ன பண்ற? ப்ரமோஷன் கொடுக்கிறார்.
கிங் ஆக்குகிறார். ப்ரமோஷன் தான் சத்துருக்களுக்கு முன்பாக. நீ யாரை பார்த்து என்ன பேசிட்டு இருக்கிற? ஆமென். அதான் சேனைகள் கர்த்தருடைய வைராக்கியம். சத்துருக்கள் பெருகும் போது, சத்துருக்கள் திட்டம் போடும் போது உனக்கு ப்ரொமோஷன் ரெடியா இருக்குன்னு அர்த்தம். தூக்கு மரம் ரெடி ஆனதும் ப்ரொமோஷன் ரெடி ஆச்சு. ராதா நாலா மா ராபா ஷேரே மா கரோ. ஆமே ஆமே. எப்பவுமே அவர் சிரிச்சிட்டு இருக்க மாட்டார், எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்க மாட்டார். என் தேவன் எழுந்தருளுவார். சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம். அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு எதிரான போராட்டங்கள், பிரச்சனைகள் அதிகரிக்கும் போது அங்கே சத்துருக்கள் வெட்கப்படும்படிக்கு. ஆமே, போராட்டம் அதிகரிக்குதா? ப்ரொமோஷன் ரெடியா இருக்கு. ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் மோசே கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவார். ஆமென். மோசே பாருங்க, மோசே ஏற்கனவே 40 வயசுல ஜனங்களால தள்ள, ரிஜெக்ஷன் நிறைய பார்த்த பர்சன் யாருன்னா மோசே. ஜனங்க உன்னையெல்லாம் எங்களுக்கு தலைவனா வச்சது யாருன்ட்டாங்க. மோசே போயிட்டார். 40 வருஷம் கழிச்சு ஆண்டவர் பேசுறார், மோசே வா நான் அனுப்புறேன். இல்ல ஆண்டவரே, வேற யாரையாவது அனுப்புங்க. வா மோசே, வா மோசே, வா மோசே. மோசே கூப்பிட்டு வர்றார். நேரா மோசே பார்வோன்ட்ட போறான். பார்வோன் உன் தேவன் யாருன்னு சொல்லிட்டு துரத்துறான். Again rejection. துரத்திட்டு என்ன பண்றான் அப்படின்னா, ஜனங்களுக்கு கொடுத்த வைக்கோலையும் கொடுக்காம பிடுங்கி வச்சுட்டான். பிடுங்கி வச்சதும் ஜனங்கள் வந்து மோசேயை பார்த்துட்டு நல்லா போயிட்டு இருந்து வந்தான் பைபிளை தூக்கிட்டு, அதோட போச்சு எங்களுக்கு பிரச்சனை. அகைன் ரிஜெக்ஷன், மீண்டும் தள்ளப்படுகிறான். இப்ப மோசே ஆண்டவர்கிட்ட வந்து நிற்கிறான். ஆண்டவரே, யாத்திராகமம் 6வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்துல, மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று, இஸ்ரவேல் புத்திரரே எனக்கு செவி கொடுக்கவில்லை, பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பா, நான் விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன் அப்படிங்கிறான். விருத்த சேதனம் இல்லாத உதடுகள் உள்ளவன் என்று சொல்லுகிறான் என்றால் அங்க அவன் என்ன சொல்றான்? ஆண்டவர் இதுக்கு நான் சரியான பர்சன் கிடையாதுப்பா.
என் ஜனங்களே எனக்கு செவி கொடுக்கல. நீங்க அழைப்பெல்லாம் பெருசா இருக்கு, நல்ல கவனிங்க. நம்முடைய வாழ்க்கையில் இந்த இப்படிப்பட்ட ரிஜெக்ஷன் வரும்போது நமக்குள்ள ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்துடும். என்ன தெரியுமா? எனக்கு கிருபை கிடையாது, எனக்கு திறமை கிடையாது, நான் அதுக்கான பர்சன் கிடையாது, எனக்கு அந்த தாளந்தெல்லாம் கிடையாது, என்னால் அதெல்லாம் முடியாது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ பார்வோன் தள்ளுறான், எதிரி தள்ளுறான். எதிரி தள்ளினாலும் ஜனங்க வந்து சப்போர்ட் பண்ணணும்ல. பரவாயில்ல மோசே, ஜனங்களும் வந்து நிக்கிறாங்க. அதுக்கு முந்தின வசனத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். 11வது வசனத்தை பாருங்கள், 6:11,
நீ எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் போய் அவன் தன் பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த பிரகாரமாக மோசே இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னான்.
10வது வசனம், 10வது வசனம், 9 வாசிங்க.
அவர்களோ மனமடிவினாலும்.
மோசேக்கு செவி கொடாமற் போயிட்டாங்க, காது கொடுக்கவே இல்லை. இப்பதான் மோசே சொல்றாரு, ஆண்டவர் நான் விருத்த சேதனம் இல்லாத ஒரு நான்லாம் சொல்லி எனக்கு அந்த கிருபையெல்லாம் கிடையாதுப்பா. ஆரோன் சொன்னா கூட கேட்பாங்க, எனக்கு அந்த கிருபையெல்லாம். நல்லா புரிந்து கொள்ள, அழைத்தவர் கர்த்தர். உலகம் உன்னை தள்ளுறதை வைத்து கிருபை தருகிறவர் அல்ல. இது தேவனுடைய தீர்மானம். உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன், நீ என்னுடையவன். நம்ம பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ரிஜெக்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது நம்மளே டிசைட் பண்ணிடுவோம், இல்ல இல்ல. 6 கடைசியில மோசே மீண்டும் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் விருத்த சேதன இல்லாத உதடுகள் உள்ளவன், பார்வோன் எனக்கு. இப்படி சொன்னது ஆண்டவருக்கு என்ன வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? கோபம் வந்துடும். கோபம் வந்தது அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, 7:1 வாசிங்க.
கர்த்தர் மோசேயை நோக்கி, உன்னை பார்வோன் தேவனாக்கினேன்.
பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன். குளோரி. இதான் ஆண்டவருடைய கோபம். என்ன பார்வோன் இப்ப உன்னை துரத்துறான்ல, நாளைக்கு நீ என்ன சொல்றியோ அதை செய்வான் பாரு. நீ கையசை மோசே, நீ கையசை மோசே. மோசே கையசைக்கிறான். பார்வோன் மந்திரவாதிகள் வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா? தேவனுடைய விரல், இது கிழவனுடைய விரல் அல்ல, தேவனுடைய விரல். பா, உன்னை நான் இன்றைய தினம் பார்வோனுக்கு தேவனாக்கினேன். மந்திரவாதிகள், ஐயோ எங்களுக்கு முடியாது, ஏ அது 80 வயசு கிழவன். இல்ல இல்ல, அது தேவனுடைய விரல். அந்த விரலை சாதாரணமா எடை போடாதீங்க, அந்த கையை சாதாரணமா எடை போடாதீங்க, அவங்க ஜெபத்தை சாதாரணமா எடை போடாதீங்க. இதான் தேவனுடைய கோபம், சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம். இதுக்கு மேல ஒருத்தன் தள்ளப்பட முடியாது. இதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரா தள்ளிட்டு இருந்தாங்க, இப்ப மொத்தமா இல்லப்பா என் ஆண்டவரே என்னையா தேடி நீ இதுக்கு மேல ஒருத்தனை தள்ள முடியாது, இதுக்கு மேல ஒருத்தனை ரிஜெக்ட் பண்ண முடியாது. எப்பக்கமும் நெருக்கப்பட்டு தாவீது சொல்றார், அநேகருக்கு நான் ஒரு புதுமையை போலானே. ஆமென். அந்த 5வது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பார்வோன்ட்ட போய் ஜனங்கள்லாம் முறையிடுறாங்க. முறையிட்டுட்டு பார்வோன் ஓடுங்க ஓடுங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படி சொல்லி விரட்டும் போது அவங்க நேரா வராங்க பாருங்க. 20வது வசனத்துல அவர்கள் பார்வோனுடைய சமூகத்தை விட்டு புறப்படுகையில் வழியில நின்ற மோசேக்கும் ஆரோனுக்கு எதிர்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாக எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்தது நிமித்தம் கர்த்தர் உங்களை நியாயம் தீர்ப்பாராக. அவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் நீதான் சொல்லிட்டு போனதும் மோசே கர்த்தரிடத்தில் திரும்பி, ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்னை அனுப்பினீர், ஏன் ஆண்டவரே என்னை அனுப்பினீர்? ஆமென். நான் விருத்த சேதனை இல்லாத ஒரு ஆண்டவரே, நான் இதுக்கெல்லாம் தகுதி கிடையாது ஆண்டவரே, நான் இதுக்கெல்லாம் தகுதி கிடையாது ஆண்டவரே, என்னை ஏன் ஆண்டவரே அனுப்புனீங்க? பார் ஆண்டவருடைய கோபம். அவர் சும்மா அப்படியே சிங்காசனத்தில் உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்கிறவர் இல்ல. ஆமென், ஹல்லேலூயா. நான் உன்னை அவன் தேவனாக்கிட்டேன் அப்படின்ட்டார். நீ சொல்லு அவன் செய்வான், நீ சொல்லு அவன் செய்வான். ஆமென். அவன் உன்கிட்ட வந்து ஜெபிக்க கேட்பான் பாரு, அவன் முன்னாடி வந்து கை கூப்பி நிற்பான் பாரு, அவன் முன்னாடி வந்து பணிவான் பாரு. ஆண்டவரே என்னையா நான் விருத்த சேதனை, நீ ஆக்ஷன், நீ கை காட்டு, ஆரோன் பேசுவான், நீ இப்ப கை காட்டு மோசே, உன்னை நான் தேவன் ஆக்கிட்டேன். ஆமென். நேத்து வர பார்வோன் இப்படி கை காட்டி இப்படி இப்படின்னால உன்ன பா அப்படின்னால இப்ப நீ கை காட்டு மோசே. ஆண்டவர் நான் கை காட்டினா என்ன சொல்றாங்க கேளு, என்ன ஆண்டவரை சொல்ல வராங்க? தேவனுடைய விரல். நான் நம்புறேன், மோசே கையை உயர்த்தும் போது கர்த்தரும் கையை உயர்த்துறார். மோசே கையை காட்டும் போது சேனைகளின் கர்த்தரின் வைராக்கியம். இதுக்கு மேல ஒரு மனுஷன் ஈனப்படுத்தப்பட முடியாது, இதுக்கு மேல ஒரு மனுஷன் இனி அவமானப்படுத்தப்பட முடியாது. தேவனோ அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட தள்ளப்படுகிற புறக்கணிக்கப்படுகிற நிலைமை வரும்போது புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் எனக்கு ஒரு ப்ரமோஷனை. எத்தனை பேர் எனக்கான தீர்க்க தரிசன வார்த்தை என்று எண்ணுகிறீர்கள்? ராதா நாமா மா காரா. எஸ் எஸ் எஸ், பிரைஸ் பண்ணுங்க, பிரைஸ் பண்ணுங்க. உராமா கலமா தனரா சென்டனரே. உங்க வாழ்க்கையில இதுக்கு மேல உங்களை யாரும் க்ளோரி க்ளோரி ஹல்லேலூயா. என்னையா தேடி நீ உம்மை மறந்தவோ அடிமை. Thank you, Holy Spirit.